வணக்கம். நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்கள் நடக்குது. உதாரணமாக நம்ம வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு அத்தியாவசியமான விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து கடவுள், இன்னொன்று ஜோசியம். இப்போது ரெண்டுமே வந்து விஞ்ஞானபூர்வமாக ப்ரூவ் பண்ண முடியல. ஆனால் இருக்குன்ற நம்பிக்கை இருக்குது, கடவுள் இருக்கான்ற நம்பிக்கை இருக்குது. ஆனால் விஞ்ஞான ரீதியாக ப்ரூவ் பண்ண முடியல. Because கடவுளை நம்ம நேராக பார்க்க முடியாது. அதே மாதிரி ஜோசியத்தையும் நம்ம நம்பலாமா கூடாதான்ற சந்தேகம் இருக்குது. ஆனால் ஜோசியன்றது ஒரு நம்பிக்கையும் இருக்குது. சில பேர் சொல்கிறது பலிக்குது, சில பேர் சொல்கிறது பலிக்கல. அந்த மாதிரி இருந்தாலும் ஜோசியத்து மேலே ஒரு அபார நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. இந்த ஜோசியத்தை பற்றி சில முக்கியமான விஷயங்கள் நான் சொல்லலான்னு ஆசைப்பட்றேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜோசியம் வந்து சாஸ்திரமா சயின்ஸா, இப்படி ஒரு கேள்வி எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. நிச்சயமாக ஜோசியம் வந்து சாஸ்திரம் மட்டும் இல்லை, ஒரு சயின்ஸும் கூட. நம்மளோட ஆன்மீக விஷயம் எல்லாமே கொஞ்சம் சயின்ஸ் சம்மந்தப்பட்டது தான். ஏன் நம்ம உடம்பே சயின்ஸ் சம்மந்தப்பட்டது தான். எல்லாம் நீங்கள் கூட்டு பாருங்கள், எல்லாமே சயின்ஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். இப்போ பிளட்டுன்னா அது என்ன குரூப்பு, அதே மாதிரி ஒரு கண், ஒரு மசில், எது எடுத்தாலுமே அதில் ஒரு சயின்ஸ் சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சி இருக்குது. அதனால தான் எல்லோரும் எம்பிபிஎஸ் படித்து டாக்டராக இருக்காங்க. அந்த மாதிரி சாஸ்திரமாக இருந்தாலும் அதில் சயின்ஸ் சம்மந்தப்பட்டது தான் நிறைய இருக்குது. இதை வந்து நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னோடய குரு கிருஷ்ணமூர்த்தி கே அப்படின்னு ஒருத்தர் சைதாப்பேட்டில் இருந்தார். அவர் தான் கரெக்டாக அவர்கிட்ட நான் படித்தேன். அதன் மூலம் பல ஜோசிய உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்டேன். அதை உங்கள் கூட பகிர்ந்துக்கலான்னு ஆசைப்பட்றேன். அதனால் நான் கூடிய சீக்கிரம் வார வாரம் வந்து உங்களுக்கு ஜோசியத்தை பற்றி சின்ன சின்ன விமர்சனங்களும் சின்ன சின்ன கருத்துக்களும் சொல்லலான்னு இருக்கேன். அதனால் எல்லோரும் கொஞ்சம் ஆவலோடு காத்திருங்க. கூடிய விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.